Tiruvallur மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற நிகழ்ச்சி என்ற திட்டத்திற்காக இன்று பொன்னேரி வட்டத்தில் நாள் முழுவதும் அரசினுடைய பல்வேறு அலுவலகங்கள் மற்றும் பல்வேறு பொதுமக்கள் கூடும் இடங்களில் இன்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இன்று மாவட்ட ஆட்சியராகிய நான் பல்வேறு இடங்களில் காலை முதல்ல வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அலமாத்தியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடங்கி, அதன் பிறகு ஒரு குழந்தைகள் நல மையம், பிறகு அந்த TNCSC godown, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்கள், இங்கு பொன்னேரியில் நடைபெறும் புழலில் செயல்படுத்தப்படக்கூடிய வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள், அதற்கான திட்டப்பணிகள், அப்புறம் பள்ளிக்கூடம், ரேஷன் கடை உள்ளிட்ட, அப்புறம் வருவாய்த்துறை அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில், அப்புறம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய CPR Chennai peripheral ring road project அந்த திட்டத்தினுடைய முன்னேற்றம் என்று பல்வேறு திட்டங்கள் குறித்து நேரடி கள ஆய்வு மேற்கொண்டு அவற்றில் கண்டறியப்பட்ட குறைகளை கண்டறிந்து அதற்கான அதிகாரிகளுக்கு உரிய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது நம்முடைய பொன்னேரி வட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து அரசு அதிகாரிகள், இப்போ மாவட்ட வருவாய் அலுவலர், திட்ட இயக்குனர், மாவட்ட வளர்ச்சி முகமை, சாராட்சியர் பொன்னேரி, அதை தவிர வேளாண் துறை, அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் HODஸும் அவங்கவுங்க ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஆய்வு மேற்கொண்டு அதில் அவர்கள் பல்வேறு ஆய்வுகளில் பல்வேறு விஷயங்களை கண்டறிந்து அவற்றை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு அது குறித்த ஒரு பின்னூட்டத்தையும் இப்போ அளித்தாங்க. அந்த ஆய்வை நம்ம அவங்க கிட்ட நம்ம கேட்டிருந்தோம் இந்த சற்று நேரத்திற்கு முன். அதன் பிறகு தற்பொழுது வருவாய்த்துறையில் செயல்படுத்த வரும் பல்வேறு பணிகள் குறித்து, குறிப்பாக பட்டாமாற்றம், சான்றிதழ்கள் குறித்து ஆய்வு இப்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து தற்பொழுது பொன்னேரி அரசு மருத்துவமனையிலும் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்ந்த மாணவர் விடுதியிலும் இன்று இரவு ஆய்வு மேற்கொள்ள உள்ளோம். தொடர்ச்சியாக இன்று இரவு பொன்னேரி வட்டத்திலேயே தங்கிவிட்டு காலை எழுந்தவுடன் மீஞ்சூர் பேரூராட்சியில் குடிநீர் வழங்கல், திடக்கழிவு மேலாண்மை மற்றும் மாண்பு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் அவற்றினுடைய ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு 24 மணி நேரமாக தொடர்ச்சியான ஒரு ஆய்வுப் பணியில் மேற்கொள்ளும் இந்த சிறப்பான திட்டத்தை இன்று பொன்னேரி வட்டத்தில் செயல்படுத்தியிருக்கிறோம். மக்களிடம் இது வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களுக்கு அனைத்து சர்வீசஸும், மக்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் சரி, மக்களுக்கான பல்வேறு பணிகளும் சிறப்பாக நடைபெறுவதை உறுதி செய்ய இந்த திட்டம் உறுதுணையாக உள்ளது என்பதில் ஐயமில்லை.
ஏன்னா அதில் இருக்கவங்க நேரடியாக ஒரு அரசு இதில் இருக்கிறவங்க நேரடியாக அந்த கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது. அதில் வந்து மாற்றம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்டு இந்த பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக அதை விசாரித்து நம்ம ஏதாவது விதிமீறல் ஏற்பட்டு இருந்தால் அது நம்ம உரிய நடவடிக்கை. எரிமேடைகள் வந்து நம்ம வந்து ஒரு தன்னார்வ நிறுவனம் மூலமாக ஒரு அவங்களோட இணைந்து நாம் அதை செயல்படுத்துவோம். அதில் ஏதாவது ஒரு சில சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் என்னென்னு விசாரித்து அதை விரைவில் நடைமுறைப்படுத்துவது.
சார் பொன்னேரியா?
பொன்னேரியில் நமக்கு சில அரசு மருத்துவமனைகளில் இந்த குறைபாடுகள் இருக்கிறத நாம் தொடர்ந்து கூட்டங்களில் நம்ம ஆய்வு கூட்டங்களில் நமக்கு தெரிய வருது. அது நேரடி விசாரணையிலையும் நம்ம கள விசாரணையிலையும் அந்த விஷயம் இருக்குது. அந்த மருத்துவர் பற்றாக்குறை சில மருத்துவமனைகள் இருக்கிறது உண்மை. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பட்ட மேற்படிப்பு எடுக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் இருக்காங்க, அதில் டிஆர்பின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து மாவட்ட மருத்துவமனைகளில் இப்போ அரசு மருத்துவமனைகளில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவர்களை கொண்டு நாம் அந்த ஒரு குறைபாட்டை சரி செய்ய முயற்சிக்கிறோம். சில பணிகளுக்கு, மருத்துவர் அல்லாத சில பணியிடங்களுக்கு சில நம்ம சிஎஸ்ஆர் மூலமாக ஆட்களை எடுத்து இப்போ பழவேற்காடுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் சில இதுவே வந்து மேன் பவரே நாம் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலமாக எடுத்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இது கண்டிப்பாக இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த கவுன்சிலிங் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டுமே அந்த கல்வி ஆண்டினுடைய தொடக்கத்தில் கவுன்சிலிங் நடக்கும், டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்கும்.
பண்ணாங்க.
அந்த பணியாண்டு தொடக்கத்தில் ஆசிரியர்கள் ஒரு பள்ளியிலேருந்து இன்னொரு மாறி போகும் பொழுது ஒரு பணிகள் பணியிடங்கள் கூடுவது வாடிக்கையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, எஸ்எம்சி மூலமாக, பள்ளி மேலாண்மை குழு மூலமாக அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு ஒரு வழிவகை இருந்தது. ஒரு சட்டத்தில் ஒரு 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 வழக்கு தொடர்ந்தனால அந்த எடுக்கக்கூடிய பணியிலையும் ஒரு சுணக்கம் ஏற்பட்டது. அதனால தான் நம்ம இருந்து இப்போ நம்ம டீச்சர்ஸ் கொஞ்சம் டைவர்ஷன் பண்ணி இந்த விஷயத்தை சரி கட்டிட்டோம். நாங்கள் தொடர்ந்து அவங்க கிட்ட மீனவர்கள் அவங்களோட கோரிக்கைகளை தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அதில் வந்து பிரச்சனை என்னென்னா, அந்த 25 மில்லிமீட்டர் வலை, அந்த அகலம் கொண்ட வலை வந்து அதற்கு கீழே பயன்படுத்தக்கூடாது என்பது ஒரு தரப்பு மீனவர்களோட கோரிக்கையாக இருக்குது. அந்த ஃபிஷரிஸ், மரைன் ஃபிஷரிஸ் சட்டப்படி அது வந்து ஒரு ஏரிக்கு பொருந்துமா, அதே போல் பாரம்பரிய மீன் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த விதி பொருந்துமா என்பது குறித்து தொழில்நுட்ப கருத்துரை வந்து நாம் மீன்வளத்துறையினுடைய இணை இயக்குனர் அவர்கள்ட்ட நம்ம கேட்டிருக்கிறோம், இயக்குனர் அவர்கள்ட்ட கேட்டிருக்கிறோம். அது வந்த பிறகு தான் முடிவெடுக்க முடியும். மீனவர்களுக்கும் அமைதி காப்பதற்கும் இந்த பிரச்சனை குறித்து கண்டிப்பாக உங்களுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது குறித்து நாங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குறோம். அதை தவிர இந்த எல்லை தாண்டி வந்து பிடிக்கக்கூடிய மீனவர்கள் பிடிக்கக்கூடிய பிரச்சனை ஒன்று இருக்குது. அதற்கு அந்த அனைத்து மாவட்ட, நானும் அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட நேரடியாக பேசியிருக்கிறேன். ஜாயிண்ட் டைரக்டர் ஃபிஷரிஸும் அந்தந்த மாவட்டத்தினுடைய ஜாயிண்ட் டைரக்டரோட பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு சில மீனவர்கள் அந்த எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறதுனால வரக்கூடிய அந்த பிரச்சனை, இவற்றை தடுப்பதற்கு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று இது குறித்து நான் ஆய்வு செய்கிறேன்ப்பா. நான் இன்னும் பொன்னேரி இதில் நான் பேசலை. நான் கண்டிப்பாக இதை நான் பார்த்துட்டு நான் உரிய நடவடிக்கை எடுப்பேன். இல்லை, வடகிழக்கு பருவமழையில் சம்பந்தமாக இந்த முறை கரை பலப்படுத்துதலிருந்து வந்து அதாவது ஆரணி ஆறு, கொசஸ்தலை ஆறு, சோழவரம் ஏரி, இப்போ புழல் ஏரி, பூண்டி போன்ற பல்வேறு எங்கெல்லாம் வந்து நமக்கு வெள்ள சேதம் அதிகமாக ஏற்பட்டதோ அது போன்ற இடங்கள் அனைத்தும் கண்டறியப்பட்டு அவற்றில் கரையை பலப்படுத்தும் பணிகள், பல்வேறு வெள்ள தடுப்பு பணிகள், ஒரு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகள் நடைபெற்று வருது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
அதே போல் இப்போ நமக்கு சில இடங்களில் போதிய அளவில் கால்வாய்கள் இல்லாத காரணத்தால், உதாரணத்துக்கு இப்போ விச்சூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கால்வாய்கள் நகாயில் அந்த தேசிய நெடுஞ்சாலை இவங்களோட கால்வாய்கள் போதிய அளவு இல்லாத காரணத்தினால நீர்த்தேக்கங்கள் ஏற்படுறதெல்லாம் நம்ம கண்டறிஞ்சிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் அதற்கேற்ற தீர்வுகளுக்கான பணிகள் நடைபெற்று வருது. தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் அந்த நீர் வரத்து கால்வாய்கள், அந்த பட்டா சேனல்ஸ் எங்கெங்கே இருக்கோமோ அது வந்து டிஆர்ஓ தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்கெல்லாம் இடம் காந்து நிறைய நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றுறதெல்லாம் நீங்கள் இப்போ தொடர்ந்து நீங்களே ரிப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அந்த பணி மாவட்டம் முழுவதுமும் அதிக அளவில் நடைபெற்றிருக்கு. அதனால் சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நமக்கு அந்த நீரை வெளியேற்றுவதற்கான சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கிறோம். இது வந்து ஒரு பகுதி தான். நிரந்தர தீர்வுக்கு கான பணிகள் தொடர்ந்து நடைபெறும். அதை தவிர வெள்ளம், இப்போ ஒரு மழை வெள்ளம் அதிகமாக வரும் பொழுது எடுக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து சென்ற முறை நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் நம்ம ஒரு விரிவாக அனைத்தரும் ஆலோசனை பண்ணி அதற்கான ஒரு திட்ட எஸ்ஓபிஸ் நம்ம ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதன்படி இந்த முறை சென்ற ஆண்டை விட சிறப்பாக இந்த வெள்ளத்தை நாம் கையாளுவோம். ஒரு எந்த விதமான ஒரு உயிர் சேதம் இல்லாமல் பொருட்சேதத்தை மினிமைஸ் பண்ணி மக்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லாதவாறு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ரைட்.